ஒருவரை NallavaraKettavara என புரிந்து கொள்ள 10 டிப்ஸ். டிப் 1. அவர்களின் செயல்கள் வார்த்தைகளுடன் பொருந்துகிறதா? நல்லவர்கள் சொல்வதைப் போல் செய்வார்கள். கெட்டவர்கள் சொல்லிவிட்டு செய்ய மாட்டார்கள் அல்லது மாறுபட்டது செய்வார்கள். 2. பிறரிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள்? ஒருவரை அவரின் பணிப்பெண், வயதானவர்கள், விற்பனையாளர் ஆகியோரிடம் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை பார்த்து மதிப்பீடு செய்யலாம். 3. அவசர நிலையிலும் அவர்களின் இயல்பு மாறுகிறதா? மிகவும் கோபத்தில், துயரத்தில் தன்னம்பிக்கையுடன் மரியாதையுடன் இருப்பவர்கள் நற்பண்புக்காரர்கள். 4. பிறரை உயர்த்துகிறாரா அல்லது கீழ்த்தாழ்த்துகிறாரா? தன்னை போல் மற்றவர்களையும் வளர வைக்கும் ஒருவர் நல்லவர். 5. பொறுப்புகளை ஏற்கிறாரா அல்லது குற்றம் போடுகிறாரா? குற்றத்தை மற்றவர்களிடம் தள்ளும் பழக்கம் கெட்டவர்களிடம் அதிகம். 6. நேர்மையானவரா? பின்னால் பேசுகிறாரா? நல்லவர்கள் நேரில் சொல்வார்கள், கெட்டவர்கள் மறைவில் பேசுவார்கள். 7. நேரத்தை மதிக்கிறாரா? டைம் மேனேஜ்மெண்ட் நற்பண்பு. பிறரது நேரத்தையும் மதிக்கும் ஒருவர் கௌரவிக்கத்தக்கவர். 8. சுயநலமா சகோதரத்துவமா? தனக்கே லாபமா என்று மட்டுமே பார்க்கிறாரா? இல்லையெனில் எல்லாருக்கும் பயனுள்ளதாக பார்க்கிறாரா? 9. பொய்கள் எளிதில் பேசும் ஒருவர் நம்பகம். உண்மையை சொல்வதில் பயப்படாதவர் நல்லவர். 10. தவறுகளை ஒப்புக்கொள்கிறாரா? என்னால் தான் இப்படி நடந்தது என சொல்லக்கூடியவர்கள் நம்மை ஏமாற்ற மாட்டார்கள்.